அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இறை நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் மகத்துவமிக்க லைலத்துல் கத்ரு இரவில் நின்று வழிபடுகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அத்தியாயம் இரண்டு பாடம் முப்பத்தைந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தனது வழியில் அறப்போர் புரிய புறப்பட்டுச் சென்றவருக்கு அல்லாஹ் விரைவாக நற்பலன் வழங்குவான். அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர்கள் மீதும் கொண்ட நம்பிக்கையாலேயே அவர் புறப்பட்டிருக்க வேண்டும். அவர் அடையும் நன்மையுடன் அல்லது போர்ச்செல்வங்களுடன் அவரை திரும்பச் செய்வதற்கோ அல்லது அவரைச் சொர்க்கத்தில் அனுமதிப்பதற்கோ அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். என் சமுதாயத்திற்குச் சிரமம் ஏற்பட்டுவிடும் எனும் அச்சம் மட்டும் எனக்கு இல்லாவிட்டால் நான் அனுப்பும் எந்தப் படைப்பிரிவுக்குப் பின்னரும் ஓரில் நான் அமர்ந்திருக்க மாட்டேன். நிச்சயமாக நான் இறைவழியில் போரிட்டுக் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் இறைவழியில் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் அவ்வழியில் கொல்லப்பட இவ்வாறே மீண்டும் மீண்டும் இறைவழியில் உயிர்த்தியாகம் செய்ய வேண்டுமென்றே விரும்புகிறேன். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அத்தியாயம் இரண்டு பாடம் முப்பத்தாறு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இறை நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் ரமலான் மாதத்தில் நின்று வழிபடுகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அத்தியாயம் இரண்டு பாடம் முப்பத்தேழு.